வணக்கம். சுவிஸ்லேருந்து சிவதர்சனி இராகவன். நவராத்திரி பூஜை நாளிலே நானும் ஒரு பாடல் முயற்சியோடு வந்திருக்கிறேன். பாடலை தந்துவிடுகிறேன். எல்லோருக்குமே வணக்கம். மங்கள ரூபிணி மதியணி சூழினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியன் கனிமுகம் கொண்டனல் கற்பக காமினியே, ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி, துர்க்க நிவாரணி காமாட்சி, கானுரு மலரென கதிரொளி காட்டிட காத்திட வந்திடுவாள், தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள், மானுரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள், ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி, துர்க்க நிவாரணி காமாட்சி, சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எம்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தன துர்க்கையளே, ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. நன்றி, வணக்கம்.